அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமலான் பிறை 24வது தராவிஹுடைய தொழுகையை அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்ம நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர் லில்லாஹ். அல்லாஹிற்கே எல்லா புகழும். இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது இந்த ரமலான் நம்மளை விட்டு விடைபெற. அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் இதை விட அதிகமாக நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா மனிதர்களுடைய படைப்புகளை குறித்தும் மனிதர்களுடைய குணங்களையும் குறித்தும் சொல்லியிருக்கான். மனிதன் அழகான முறையில் படைக்கப்பட்டிருக்கிறான். அல்லதி அஹ்சன குல்ல ஷை, அதாவது ஒவ்வொரு பொருளுமே அழகுதான். அதுல மனிதனுடைய படைப்பு ஆக சிறந்த ஒரு அழகான படைப்பு. அதுல பாத்தீங்கன்னா அல்லாஹு தஆலா அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல அல்லதி ஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஈதா, அதாவது செவி புலன்களையும் பார்வைகளையும் உள்ளத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஆக்கி கொடுத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு குணநலங்களையும் அல்லாஹு தஆலா சொல்றான். நம்மளுடைய உடல் உறுப்புகளை குறித்தும் அல்லாஹ் சொல்றான். அதுல மனிதனுடைய குணத்தை குறித்து ஒரு இடத்துல சொல்லி காட்டுது. நம்ம சூரா மஆரிஜ்ல நம்ம எப்பயுமே ஓதுறதுதான். இன்னல் இன்சான குலிக ஹலூஆ, நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான். நமக்கு ரொம்ப முக்கியமான தேவை, ரொம்ப அவசரம். எல்லாத்துலயுமே நமக்கு என்ன செய்யுது? அவசரம். எல்லாத்துலயுமே அவசரம். சுப்ஹானல்லாஹ், வணக்கத்தில் அவசரம், துஆ கேட்டால் அவசரம், துஆ சீக்கிரம் கபலாகணும் அப்படிங்கிற ஒரு அவசரம், எங்க போனாலும் எது எடுத்தாலும் டக்கு நமக்கு என்ன செஞ்சிடணும், கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு அவசரம். ஆனால் அவசரத்திற்கு எதிர்ப்பதம் என்ன? நிதானம். நிதானம் யாருடைய குணம் என்றால் நபிமார்களுடைய குணம். நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, தியாகம், இது எல்லாமே நபிமார்களுடைய குணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு நிதானம் இருக்கிறாங்க, நிதானத்தோடு அவங்களுடைய குணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, எதிரிகள் எவ்வளவு சொற்கள் சொன்னாலும், சுடு சொற்கள் சொன்னாலும், எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் அவர்களுடைய நிதான குணம் இந்த உலகத்தில் எந்த மனிதருக்குமே வராது. அப்படியான தலைவர்களுடைய உம்மத்தினராக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு 10%னாலும் கண்டிப்பா நிதானம் தேவை. சுப்ஹானல்லாஹ். எதில் எதில் அவசரம் காட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு 5 விஷயத்தை இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். முதலில் வணக்கத்தில் அவசரம் காட்டக்கூடாது. நல்லா கவனிக்கணும், வணக்கத்தில் அவசரமே கூடாது. அதுல ரொம்ப முக்கியமானது தொழுகை. தொழுகையில நம்ம என்ன செய்யக்கூடாது? அவசரம் காட்டவே கூடாது. அல்லாஹுடைய தூதர் இப்படிதான் ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, மஸ்ஜித் நபியில ரசூல்லா வந்து இமாமத் பண்ணி தொழுக வச்சு கொண்டு இருப்பாங்க.
தூரத்துல இருந்து அபு பக்ரா, அபு பக்கர் இல்ல, அபு பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வருவாங்க. ஓடி வந்த உடனே ரசூல்லா வந்து ஃபர்ஸ்ட் ரக்காயத்துல ருக்குக்கு போயிடுவாங்க. வந்த மனிதர் அந்த ஜமாத்துடைய சொஃப்ல ஜாயின் பண்ணாம எங்கனக்குள்ள அவங்க அந்த நின்னாரோ அங்கனக்குள்ள என்ன செஞ்சிருவாரு, ருக்கு செஞ்சிருவார். ஏன்னா ஒரு ரக்காத் போயிடுமே அப்படின்னு, ஜமாத் விட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு செஞ்சிருவார். அல்லாஹுடைய தூதருடைய ஒரு முஅஜிஸா என்ன அப்படின்னா, முன்னால் பார்ப்பது போல் பின்னாலும் பார்க்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதனால தொழுகை முடிச்ச உடனே, என்ன அபூபக்ராவே, என்ன உங்களுடைய நிலைமை என்ன, நீங்க ஏன் இவ்வளவு அவசரமா வந்து இது சேர்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹுடைய தூதரே, உங்களுடைய நீங்கள் இமாமத் செஞ்சு உங்களுடைய ஜமாத்தை விடுவதற்கு எனக்கு என்ன செய்யல, மனம் வரல, அதனால் நான் என்ன செஞ்சுட்டேன், வந்து அவசரமான முறையில நான் என்னுடைய தொழுகைய தொடர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுடைய ஆர்வத்திற்கு அல்லாஹ் உங்களுக்கு வந்து நற்கூலி கொடுப்பான், ஆனால் தொழுகையில் அவசரம் காட்டாதீர்கள். ஆண்களுக்கு அதே சட்டம்தான். ஜும்மா விட்டு போகுது, ஜமாத் விட்டு போகுதுன்னு ஓடி வரக்கூடாதான். ஒரு ரக்காத் ரெண்டு ரக்காத் லேட் ஆனாலும் மெதுவான முறையில வந்து தொழுகிறது தான் அந்த தொழுகையுடைய ஜமாத்துடைய சட்டமே அதுதான். அதனால தொழுகையில் முதலில் நாம் அவசரம் காட்டக்கூடாது. அதுல ரொம்ப முக்கியமானது ருக்கு சுஜூதில் அவசரம் காட்டவே கூடாது. எந்த அளவுக்கு அதுலயும் ஃபர்லை விட, ஃபர்ல கூட நம்ம தஸ்பீஹ் வந்து நம்ம நிறைய எண்ணுவோம் இல்லையா, 7 முறை சொல்லுவோம், 5 முறை சொல்லுவோம், இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா. ஃபர்லில் கூட 3 முறை சொல்வது கூடும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நஃபிலான வணக்கங்களில் ருக்குவிலையும் சுஜூதிலையும் நீட்டமான தஸ்பீஹ் வேணும் இன்ஷா அல்லாஹ். இந்த கியாமத் நாளுடைய கியாமுத் லைலுடைய அந்த தொழுகையில ருக்கு சுஜூதை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், நீட்டி தஸ்பீஹுக்கள் ஓதி நம்ம தொழுகுவது சிறந்தது. அதனால ருக்கு சுஜூதை யார் அவசர அவசரமாக செய்கிறார்களோ அவர்கள்தான் திருடர்களில் மோசமான திருடர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதனால வணக்கத்தில் அவசரம் காட்டக்கூடாது. அதே போல திக்ர் செய்யறதுல இருந்தும் சரி, நம்ம வந்து சுப்ஹானல்லாஹ் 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 நம்ம என்ன செய்யறோம், அப்படியே எண்ணிட்டே போற அடிச்சு அப்படியே நம்மளுடைய கைதான் போகுதே போற என்ன சொல்றோன்னே தெரியாது, ஆனா முடிச்சிருவோம். அந்த மாதிரி திக்ரு செய்யறதுலயும் சரி, குர்ஆன் ஓதுறதுலயும் சரி, நம்ம குர்ஆன் ஓதுறதான் பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலையில நம்ம ஓதிட்டு இருக்கோம். நம்ம வெளியில தனிமையில ஓதும் பொழுது கொஞ்ச நாள் நம்ம என்ன செய்யணும், நிறுத்தி அந்த எங்கெங்க இடத்துல தஜ்வீத் முறைப்படி பேணி ஓதுவதுதான் சிறந்தது. அதனால குர்ஆன் ஓதுதல், தஸ்பீஹ்கள், தொழுகைகள் எதா இருந்தாலும் நிதானம் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, எதுல அவசரம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கல்வி கற்பதில் அவசரம் காட்டக்கூடாது. கல்வி கற்பதில் அவசரம் காட்டவே கூடாது. எனக்கு உடனே, அதாவது ஒரு அப்பதான் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிருப்பாங்க பாத்தீங்கன்னா, எல்லாமே எனக்கு கத்துக்கிறணும் அப்படின்ட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அவசரமே காட்டக்கூடாது. முடிஞ்ச அளவு நிதானத்தோடு கல்வி கற்பதுதான் சிறந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க போனாங்களா, எப்படி அவசரப்பட்டார் அந்த மனிதர். மூசா அலைஹிஸ்ஸலாம் சுப்ஹானல்லாஹ், கப்பலை ஏன் உடைச்சீங்க, அந்த குழந்தையை ஏன் கொன்னீங்க, அதுக்கப்புறம் அந்த சுவரை ஏன் செப்பனிட்டீங்க, எந்த கேள்வியும் கேட்க கூடாதுன்னு அந்த உஸ்தாது சொல்ல, உஸ்தாதுக்கு மீறி என்ன செய்யறாங்க, கேள்வி கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு இருப்பாங்க சஹாபாக்கள். சொல்லி முடிச்ச உடனே மூசாவுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும், இரக்கம் காட்டட்டும், அவர் மட்டும் அவசரப்படவில்லை என்றால் அவர் கல்வி மானாக, அதாவது இன்னும் அதிகமான ஞானத்தை பெற்றிருப்பார் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அதனால கல்வி கற்பதில் நாம் அவசரம் காட்டுவது கூடாது. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, யாருக்காவது தீர்ப்பு சொல்வதில், அதாவது இப்ப நமக்கு நம்மளிடத்துல யாராவது ஒரு ரெண்டு பேர் சண்டை விஷயமா ஏதாவது வருது அப்படின்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்டா யார் வந்து, அதாவது அலி ரலியல்லாஹு அவர்கள் அழகா சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு உதாரணமா ஒருத்தருக்கு கண்ணுல அடிபட்டு கண்ணுல இருந்து இரத்தம் வடியக்கூடிய நிலையில உங்களிடத்துல வந்து முறையிட்டால் கூட நீங்க என்ன செய்யாதீங்க, அவசரமான முறையில இறக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கிறாதீங்க. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களை விசாரிச்சு நாம் என்ன செய்யணும், தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிப்பதில் கூட அவசரம் கூடாது, நிதானம் வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நான்காவது ரொம்ப முக்கியமானது, துவாவில் அவசரமே காட்டக்கூடாது. அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யறோம், இப்படியே இப்பயே கேட்டா உடனே கையில கொடுக்குற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் பொழுது மூன்று விஷயம் நமக்கு கண்டிப்பா நினைவுக்கு வரணும். ஒண்ணு, அந்த துவாவை அல்லாஹ் கண்டிப்பா உடனடியா கபுலாக்குவோம், நிறைய நமக்கு நடந்திருக்கும் அந்த இதெல்லாம் நடந்திருக்கும். ரெண்டாவது, அந்த துவா வந்து துவாவின் காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய பாவங்களை அல்லாஹ் போக்குவான், இல்ல நமக்கு ஏற்படக்கூடிய திடீர் முசீபத்துகளை அல்லாஹ் நீக்குவான். மூன்றாவது, இந்த துன்யாவுல நிறைவேறனாலும் பரவாயில்ல, மறுமையில அதற்கான கூலி கிடைக்கும். ஆக மொத்தம் துவா செய்யும் பொழுது அதற்கான பலன் இம்மையில் அல்லது மறுமையில் கிடைக்கும் என்பதை நம்ம மனதுல எண்ணிக்கொண்டு துவாவை அவசரத்தோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஆனால் உரிமையோடு என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். அதை மட்டும் நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம், உண்ணுவதில் கூட அவசரம் காட்டக்கூடாது. சாப்பிடுறதுல கூட நம்ம என்ன செய்யக்கூடாது. ஒரு சில பேர்லாம் டக்குன்னு 5 செகண்ட்ல என்ன செஞ்சிருவாங்க, சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான அவசர அவசரமான முறையில் சாப்பிடுவதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்காங்க. இப்படி நிறைய விஷயத்தில் அவசரம் காட்டும் பொழுது அந்த செயல்கள் நமக்கு தோல்வியாக மாறிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் நிதானத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து, அது இந்த நோன்பு என்பது நமக்கு நிதானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான அமல். எந்த அளவுக்கு காலையில இருந்து நம்ம சாயந்தரம் வரைக்கும் எவ்வளவு அவசரம் இல்லாம நிதானத்தோடு அல்லாஹ் தஆலா நம்மளை பக்குவப்படுத்துறான். அதனால அந்த நோன்பு எப்படியான மாற்றத்தை நமக்கு தருகிறதோ அந்த மாற்றத்தை உள்வாங்கி இனி வரக்கூடிய காலங்களில் அவசரம் என்கின்ற குணத்தை போக்கி நிதானத்தோடு இந்த உலகத்தில் அமல் செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவோமாக. ஆமீன். அகுல் கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுப்ஹானக மா அபதுனாக ஹக்க இபாதத்திக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்கள் ஏதாவது குறை இருந்தாலோ பிழை இருந்தாலோ ரஹ்மானே, உன் கிருபையை கொண்டு மன்னித்து எங்களுடைய அமல்களை பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், பாவங்களை விட்டு விலகிக் கொள்வதற்கும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதற்கும் ரஹ்மானே உன்னுடைய உதவியை கொண்டே தவிர வேறு இல்லை யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுப்பக ஹுப்ப மை யுஹிப்புக வல் அமலல்லதி யுபல்லிக்னி ஹுப்பக. யா அல்லாஹ், உன் நேசத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக. நீ யாரையெல்லாம் நேசிக்கின்றாயோ அவர்களின் நேசத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக. உன்னுடைய நேசத்தை அடையக்கூடிய நற்செயல்களை செய்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டுவாயாக. ஆமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் அமலனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் ருக்குஅனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் சுஜூதனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وندخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا ذا الجلال والإكرام برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين. آمين آمين آمين. والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.